Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். kovai பன்னீர்மடை அடுத்துள்ள pappanaickenpalayam பகுதியில் கௌரா நாயுடு புஜபல்ல குல மக்களின் குலதெய்வமான ஸ்ரீ ரங்கம்மாள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் கும்பாபிஷேக விழாவிற்காக தற்போது புனரமைக்கப்பட்டது. கடந்த சனிக்கிழமை காலை யாகசாலையில் ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ நவகிரக ஹோமம், கோ பூஜை, ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமம், பூர்ணாகுதி, தீபாராதனை நடைபெற்றது. மாலையில் வாஸ்து சாந்தி, யாகசாலை மண்டப பூஜை, வேதிகார்ச்சனை, விசேஷ ஹோமங்கள், முதல் கால யாக பூஜைகள், மகா தீபாராதனை நடைபெற்றது. இரவு கோபுர கலசம் பத்திரஸ்தாபனம் செய்து அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை காலை இரண்டாம் கால யாக பூஜைகள் தொடங்கி மண்டப பூஜை, வேதிகார்ச்சனை, மகா பூர்ணாகுதி, தீபாராதனை, யாத்ராதானம், கிரக பிரீதி நடைபெற்றது. அதன் பின்னர் புனித நீர் கும்பங்கள் யாகசாலையிலிருந்து புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ ரங்கம்மாள் மூலவர் மற்றும் பரிவார விநாயகர், கன்னிமார் மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேக தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், மகா திரிசதி அர்ச்சனை, மகா தீபாராதனை நடைபெற்றது. யாகங்கள் மற்றும் கும்பாபிஷேகத்தை வடவள்ளி ஸ்ரீ சிவயாக் செம்மல் சிவஸ்ரீ சிவசங்கர் சிவாச்சாரியர் குழுவினர் நடத்தி வைத்தனர். இதில் சுற்று வட்டாரங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர். நன்றி.